எங்க கை நீட்டி வந்தாலும் கை சொல்றோமோ அங்கதான்
ஏண்டா டேய்,
இங்க பாரு, திடீர்னு திடீர் திடீர்
ஏண்டா மழை பெய்யுதுன்னா மாடு கெட்ட கொட்டா பொண்ணு. ஏய் இரு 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 இரு
என்ன
இரு குந்தி கேட்டா மூத்திர விடுறோம் நாம.
ஆமா, எங்க வருது?
அது மாதிரி கேளுடா பாப்பா.
நொக்கு நல்லா நொக்கு.
நாசமா போடணும் நாய்.
செவனியான உக்காந்துக்கிறா, செவனியான உக்காந்துக்கிற எண்ணி வந்துடுற.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
அம்மா அப்படியாக
எங்க அத்தா கூத்துல குத்துது, நான் போய் மாத்தோலக்கு போடுறேன்.
ஆமா அம்மா அம்மா பட்டம் இழந்து கைவேர் பாவியே பட்டம் இழந்து கைவேர் பாவியே தங்கையாளைய இங்கு வர வாசமாக விதி வந்து நேர்ந்ததம்மா.
ஜெயராம
அம்மா விதிவான வாசமாக என் தங்கையாக சுபத்திரை எவ்வளவு கஷ்டப்படுது, அந்த
அண்டார
கஷ்டப்படுது
கஷ்டத்துல நீ பங்கெடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அப்பா.
அம்மா
எங்க அத்தை ஊடு விடா ஊடு விடா கூத்து குத்தி அதுல கிடைக்கக்கூடிய அரிசி கொண்டு
ஆ
அவனவன் சட்டையாச்சு
வந்து பங்கு சாப்பிடுறாங்க.
இரு இரு இரு, நான் என்ன சொல்றேன், எங்க அண்ணன் ஏன் இந்த நிலைமைக்கு இப்படி உனக்கு ஒரு மவுளு கஷ்டப்படுற தெரியுமா?
என் நடித்த என் சித்தத்தம்பிலாம் சட்டையாச்சு போ.
ஏற்கனவே தங்கச்சி சுபத்திரி அங்க கொடுத்துட்டு கூட்டி கொடுத்தவனே என் அண்ணன் தான். தங்கச்சி ஆசைப்படுறாள் கூட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு அந்த குட்டி போன இடத்துல அந்த கூத்து நெல்லு குத்தி அவ அவ புடிச்ச உலக பூரா புழு தேஞ்சு போச்சு. தேஞ்சு போன உலக்கி நீ புடிச்சு என்ன பண்ண போற?
வாய கொஞ்சம்.
நான் போய் மாத்தொலக பாட்டு குத்தி மாமியார மருமக பங்கு சாப்பிடுறேன்.
அம்மா
அப்பா முடியாது முடியாது முடியாது. எந்த அத்தை மகன் இருக்க பாக்குறாங்கப்பா. அப்பா பாட்டு பாடுறப்பா, அப்பா பாட்டு பாடுறப்பா, அப்பா ஒரே ஒரு பாட்டுப்பா.
எங்கடி வாங்குற புடிச்சது? வாங்குறன்றவன எவன் என் ஊர்ல நல்லா இருக்கு சொல்றானா? நான் ஐம்பத்தி ரெண்டு வாங்கிட்டே போறேன். போயால உப்பானுங்கிற என்னதான் பாத்துறாங்க. நீ வாங்குற மட்டும் என்ன புடிச்சிருக்க?
அப்பா வீடியோ பிடிக்கிறாங்கப்பா, அப்பா வீடியோ பிடிக்கிறாங்கப்பா.
கண்டா கலைப்போ அண்ணன் சொல்றது கேளு. ஏய், ஏதாவது பிரச்சனை கூப்பிடுறான், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
எந்த அத்தை மகன் இருக்க
அங்க எவன் குடும்பம் கெட்டா என்ன, நீ தூங்கு.
என்னை யார் வந்து
அங்க எவன் குடும்பம் கெட்டா என்ன, எவன் பிள்ளை எவன் கூட ஒன்னா நீ தூங்கு.
அங்க மெத்ததற்கு ஐவர் அங்க வேந்தனுக்கு இது உண்டோ? அங்க மிஞ்சிய துரியானோ பஞ்சகண்ணா அப்பா, அங்க பஞ்சவரி கண்ணு மாலே. அப்பா எங்க அத்தம்மா இருக்கிறாரே அபிமனராஜன், அவர் வந்து கண்டிப்பாக மாலையிடுவார்.
அம்மா ஆமா எங்க அத்தை பிள்ளை அத்தை பிள்ளை சொல்றிய பணிவான என் மகனாகினா பணிவான மகனே நீதான் அந்த வளமான துரியராயன்
ஆமாப்பா.
பலவான துரியராஜே.
படியாளு காணாத எந்த கையாளைய, படியாளு காணாத எந்த கையாளை அவன் பரிசமா மாத்தி சென்றான். அந்த உருவான என் தங்கையால் நான் அருமைக்காகவும் மாற்றுவேன், உரிமை குழந்தை போற்றுவேன்.
அரும
ஒரு காலத்திலே நன்னாவாகிய பலராம சக்கரவர்த்தி
அப்பா
ஆ
சக்கரவர்த்தி.
என் தங்கையாகிய சுபத்திரையை
ஆ
ஆமா ஆ
துரியோதன மகாராஜனுக்கு பரிசமாத்தினார்.
ஆ
ஆமா
அப்போது என் தங்கையாகிய சுபத்திரை ஓடி வந்து முக்காடிட்டு காலை பற்றி கொண்டு, ஏ அண்ணா கோபால கண்ணா, நான் மணந்தால் அத்தை பிள்ளையாகிய அர்ஜுனனா மணப்பேன்,
சுபத்திரை காலப்பை பிடித்துக் கொண்டு கண்ணா மணப்பேன்
இல்லை என்றால் நான் மரணமடைவேன் என்று என்னை காலை பிடித்து கதறி அழுதது.
என்று. ஆமா
தங்கை மேல் இருக்கக்கூடிய ஆசையால் திருட்டுத்தனமாக அந்த அர்ஜுனனுக்கு என் தங்கையை திருமணம் செய்து வைத்து, இன்னைக்கு அர்ஜுனன் என் தங்கையை ஆனகுந்தி பட்டணத்துல விட்டுட்டு அவன் மனம் போயிட்டான்.
ஆசையால் திருட்டுத்தனமாக. ஆமா விட்டுட்டு மனம் போயிட்டாங்க.
என் தங்கை கஞ்சிக்கு துணிக்கு கஷ்டப்படுது.
கஷ்டப்படுது.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலே சென்று கூட்டு வேலை குத்தி கஞ்சிக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு.
ஆமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்குது.
அது கஷ்டப்படக்கூடிய வேதனை நீ படக்கூடாது அப்படின்னு தான் இந்த அப்பாவோட இஷ்டம்.
அப்பா அப்பா முடியாதப்பா முடியாதப்பா.
அம்மா எப்படி
நடந்தது.
தந்தைய ஒரு வார்த்தை சொல்ல தரணி புகை துரிய மித பழைய வாட்டி
இந்த தரணியில் போக துரியனிடப்படைய வாக்கியம்
வருவா நாளையன் மாமி. அப்பா வருவா நாளையன் மாமி தரும் என்று மைந்தானே
காரியம் என்ற மைந்தனுக்கு
மனபுரிந்திருவாரே எவராரியே எவராரியே மனபுரிந்திருவாரே. அங்கே மனமாது புரியவே குருமுடன் புரியனையா அணி அணியா பிடித்துமே மனமாது போக்கி. அப்பா எங்க அத்தை இருக்கிறாங்களே சுபத்திர, நாளைக்கு பெண் கேட்டு வாங்க வருவாங்க கண்டிப்பா.
அப்பா எங்க அப்பா இங்க தான் வரதான் போறாங்க.
வரதா போறாங்க, பெண்ணு கேட்பாங்க.
உன்னிடத்தில் பெண்ணு கேட்பாங்க, நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும்
நீ நீ கொடுக்க மாட்டே சொன்னாலும் எங்க அத்தம்மா இருக்கிறாரு அபிமன்யு அவருக்கு எனக்கு தான் கல்யாணம் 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 கல்யாணம்.
சரியா?
குண்டா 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 குண்டா.
எவ்வளவு எவ்வளவு
நீ என்னதான் சொன்னாலும் எங்க அத்தை மகனுக்கு எங்க எங்க உங்க உங்க தங்கச்சி தான் எனக்கு மாமியார், உங்க தங்கச்சி அம்மாவை தான் எனக்கு
ஆ ஆ
கணவன்
கணவன். இதை மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது.
என்னடா நடுநடுவே சொல்றா?
என் தம்பி கோவம் வந்து
ஏன் நடுநடுவே என்ன சொல்றா?
ஓ
முடியாது முடியாதுங்கிறது கடைசியில் என்னடா பண்றது?
நீயே பாக்குறியா? அப்ப நானே வரட்டா? என்ன உன்னெல்லாம் பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு நீ எல்லாம் அப்பனுக்கே கதை சொல்ல வர.
தந்தைக்கு ஒரு கதை சொல்றான்.
இந்த புள்ளைய பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சதே தப்புடா.
அப்பா, உங்களுக்கு ஒரு நரிக்கதை தெரியுமா?
ஒரு கதை சொல்கிறேன் கேள்.
அறிவான தந்தை பரிவாக
ஒரு கதை சொல்றேன் கேளப்பா.
அறிவான தந்தை பரிவாக கேளோ அரவத்தகு பெருகியே
அறவத்தாத சம்பந்தம் பெருகிய
ரவிவாரம் நாளை வருவார் என் மாமி திடமாக மாலையிடவே பரிவாக வந்தால் போல ஏங்கி. அப்பா,
பரிவாக வந்த நரி போல் எங்கே
பரிவாக வந்தால் நரி போல ஏங்கி படுவான பாபுலி கதைய போறேன்.
படுவானோ கழுதை கொலைய போல
வருவாய் என் மாமி தருமென்று மைந்தனை, வருவாய் என் மாமி தருமென்று மைந்தனை தந்தையாரே அருகிலாரே.
அருகுவான் அருகுவானே.
அப்பா, பாடகசாலையில ஒரு நரி கதை சொன்னாங்க, அந்த கதை உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதம்மா. ஒரு பொண்ணுலாம் அப்பனுக்கு கதை சொல்ற காலம் தான் இது.
ஆமா.
அது செய்யற தவற மறைக்கிறதுக்கு கதை சொல்றான்.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, உனக்கு தெரியுமா கதை?
அவன் தான் சக்கி அடிப்பான் கிட்ட கொண்டா. இந்த கதையை பாடுறாப்பா அவன் பிள்ளை.
நரி கதை.
உன்னையெல்லாம் பெத்த கொடுமை நான் கதையும் கேட்கணும், கண்டவன் படுக்கையும் பார்க்கணும்.
அப்பா, நரி கதை உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
பள்ளிக்கூடத்துல டேய் பள்ளிக்கூடத்துல பாப்பாங்க ஃபர்ஸ்ட் மார்க்.
தெரியாது தெரியாது.
தெரியாதா?
ஆமா ஆமா.
நான் சொல்றேன் கேட்டுக்கங்க.
ஆ ஆ
அப்பா, ஒரு நரியாகப்பட்டது ஒரு மாமிச துண்டை கவ்வி கொண்டு ஒரு நதிக்கரை ஓரமா போயிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ ஓடிச்சான்.
கறி துண்டை தூக்கிக்கிட்டு வாயில கறியை கவிக்கிட்டு ஓடியாருது.
ஆமா,
ஆ
சரி.
நரி போயிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி போகும்போது அந்த நதிக்கரையிலிருந்து ஒரு வாழை மீன் கரைக்கு வருவதும் கரையிலிருந்து தண்ணிக்கு போவதும் மேலையும் கீழையும் மேலையும் கீழையும் போயிட்டு இருந்துச்சு,
தண்ணிக்கு மேட்டுக்கு துள்ளி துள்ளி குதிச்சு அந்த மீன் விளையாண்டுது.
விளையாண்டு கொண்டு இருந்தது.
சரி.
இந்த நரி என்ன நினைச்சதா, அடடா இப்பேற்பட்ட அழகான வாழை மீன் இருக்கின்றது, அதை சாப்பிடலாம், இந்த மாமிச துண்டு எங்கேயும் போவாது அப்படின்னு கரை மூட்டில வச்சுட்டு அந்த மீனை பிடிக்க போச்சா.
ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ இந்த நரி போனாங்க.
யாரு போனாங்க? நரி போனது.
ஆ ஆ ஆ கரைக்கு வந்த மீன் திருப்பி தண்ணியில குதிச்சு உள்ள போயிருச்சு.
நரி போன உடனே அந்த வாழை மீன் தண்ணியில குதிச்சு ஓடி போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ மீன் தான் போயிருச்சு.
ஆனா அந்த மீன் தான் போயிடுச்சு, அந்த மாமிச துண்டு இருக்குது அப்படின்னு நரி மாமிச துண்டு எடுக்க வந்துச்சு.
கறி. ஆமா. ஆ சரி.
ஆனா அதுக்கு முன்பதாகவே ஆகாயத்திலிருந்து ஒரு பருந்து வந்து அந்த மாமிச துண்டை கைவிட்டு போயிடுச்சு.
அதுக்கு ஆ ஆ ஆ போயிருச்சு.
ஆஹா, அந்த வாழை மீனும் போச்சு, மாமிச துண்டும் போச்சு.
ஆஹா போச்சு, கறி துண்டும் போச்சு.
அப்படி என்று அந்த நரி என்ன பண்ணுச்சு, வானத்தை பார்த்து
ஆ ஆ ஆ
கூலு விட்டுச்சா?
ஆ
அது உலையிட்டுச்சா?
எப்படிடா எவ்வளவு எவ்வளவு சாமர்த்தியமா சொல்றேன்.
ஊழு
உலையிட்டுச்சா?
சொன்னல
மாமசத்துண்ட
ஊழ இடிச்சா ஊழு.
மாமசத்துண்ட குத்திக்கு பல பருந்து சென்ற போது அந்த பருந்து போல் அபிமன்னனும்,
ஆ ஆமா
ஆமாப்பா.
எப்படி நரிய போல் லட்சண பாலனும் எம்மன் தரமடா
அந்த பருந்து யாரு? ஆமாப்பா. அந்த நரி துண்டு, அந்த
ஆஹா
கொண்டு வந்த மாமசத்துண்டு கிடைக்கல கிடைக்கல.
மாமிச துண்டு என்ன இல்லையா? மாமிச துண்டுன்னா அந்த நரி யாரு?
ஆ ஆறு ஆ
அவன் தான் லட்சணகுமாரன். அந்த மாமிச அந்த வாழமீன் யாரு?
பருந்து பருந்து.
ஆ ஆழமீன் ஆறு.
வாழமீன் யாரு? துரியோதனுக்கு பொண்ணு தரேன், தரமாட்டேன், பொண்ணு தரேன், தரமாட்டேன் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் பேசிட்டு இருக்கீங்களே, நீங்க தான் வாழ மீன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
அந்த பருந்து யாரு? எங்க அத்தம்மா இருக்கிறாரு அபிமன்யு ராஜர்.
ஆ சரி.
அந்த பருந்து போல ஆகாயத்துல வந்து இந்த வந்து
கும்முடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏமாந்து.
என்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ண போறாரு. அந்த லட்சணகுமார நிறைய போல மானத்தை பார்த்து உலையிட போறா.
ஆ
என் கோனாரே ஓ தலைமையில கல்யாணம் நடக்கும் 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 நடக்கும்.
பாப்பா முத்திக்கிட்டுடா ஜெயராமா.
ஏடா சித்தப்பா, இப்படியே உக்காந்துக்கிற சித்தப்பா ஆ
ஆ பாப்பா முத்துலடா, நாங்க வாங்கி கொடுத்த மாதிரி இருபத்தி ஏழாயிரத்து இந்த வாட்ச் ஓப்பு செல்ல, அந்த வாட்ச் ஓப்பு பண்றவள இந்த செல்லை நவுத்தி நவுத்தி இப்ப அவன் நவுத்தி விட்டானா?
ஆமா செல்லு ஆ
ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுறாங்க.
கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
இதுல அவன் ஆ
கோனாரே கோனாரே உன் தலைமையிலேயே கல்யாணம் நடக்கும் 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 நடக்கும்.
இரு இரு, இங்க வா. நாங்க கோனாரு, நீ யாரு?
நீ
அதான் கோனாரே நடக்கும் கல்யாணம்.
இங்க வா, இங்க வா. நான் அப்பயே சொன்னேன்டா, நான் அப்பயே சொன்னேன், பொண்டாட்டி பிள்ளை பாசமா பார்க்காதடா பார்க்காதடா.
ஆ ஆ பார்க்காத. ஆ
சோத்துல குழம்புல மட்டும் தான் பாசத்தை பார்க்கணும்.
பார்க்கணும்.
இன்னைக்கு கூத்தாட வந்திருக்கிறோம்னா பொண்டாட்டி பிள்ளை சம்பாதிக்க போறதா வந்திருக்கிறோம், இதுல மட்டும் தான் பாசத்தை காட்டணும்.
ஆ ஆ
வீட்டுக்கு போனா நெருப்பா இருந்தா தான் அவரு நம்ம காலுக்கு செருப்பா இருப்பாளுவ அப்படின்னு நான் சொன்னேனா இல்லையாடா?
ஆ ஆ
ஆமா சொன்னது சரிதான்.
சொன்னேனா இல்லையா? இவளெல்லாம் நான் பார்த்து நான் தூக்கி தோல்ல போட்டு இவெல்லாம் என் காலில் மூத்திர விடுறது, வாயில மூத்திர விட்ட தேடி விடுது.
வளர்த்து
அண்ணன் பிள்ளையாத்தின பொறுப்பா வளர்த்து இவெல்லாம் நான் கூத்து கழுவி விட்டு நல்லது கிடந்த பார்த்து இவெல்லாம் ஆடு அந்த பக்கம் கத்துது, இவன் இந்த பக்கம் கத்துறான்.
ஆ ஆ கத்துறா.
நான் ஆட்டை பார்ப்பனா பிள்ளைய பார்ப்பனா?
ஆ
ஆடு நாலு குட்டி இவனால போச்சுறான், நாலு குட்டி போனாலும் பரவாயில்ல, ரொம்ப புள்ள பெருசுன்னு இவெல்லாம் தூக்கி தூக்கி வளர்த்து இவன் நம்மளுக்கே
ஆ ஆ போனாரா நீ போன
போனாரா நீ போன
யாரை பத்தி போனாருங்கிறது தேடி அப்படின்னு
லைட் வந்துடி.
போனாரே, நீ கண்ட கூட போனாரு.
கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
கொஞ்ச நேரம் என்னதான் சொல்றாவா?
ஓ என்னதான் சொல்றா?
நீ பேசுனீங்களா? இவ்வளவு நேரம் கதை பேசுறீங்களா?
ஆ ஆ இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான் சொன்னான்.
என்னதான் சொன்னா? என்னதான்
கேளுங்க. ஆடி என்னைக்கு அண்ணா
உனக்கு உனக்கு பொண்டாட்டியா இல்ல உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டியா?
காட்டினா எல்லாத்துக்குமே பொண்டாட்டி தான்.
ஐயோ ஐயோ.
மூணு நாள் தான் எவனுக்கு காட்டுறமோ அவனுக்கு பொண்டாட்டி. என்ன அப்பயே சொன்னேன், கேட்டியாடா?
டேய்
காலேஜ் படிக்க வைக்காதடா, இவனுள்ள கண்ணோட பூடு வரடான்னு சொன்னேன். ஒரு காலேஜ் படிக்க வைக்கிற குட்டி அப்ப ஏறு ஓட்டுறான், வயல நாத்து நடுறான்னா இவன் நகை கேட்க மாட்டான், நட்டு கேட்க மாட்டான்.
ஆ ஆமா
போட்டுக்கிற துணியோட போய் எதை கொடுத்தாலும் எப்ப எனக்கு பீஸுக்கு மட்டும் பணம் அனுப்பு, தோத்துக்கு மட்டும் பணம் அனுப்பு, எனக்கு வந்து செல்லுக்கு கூட காசு வேணாம், நான் இங்கே இருந்து பாத்துக்கிறேன்பா அப்படிங்கிற புள்ள படிக்கும்.
அனுப்பு, ஆமா ஆ பார்த்துக்கிறேன்ப்பா. படிக்க
இவ படிக்க காலேஜ் போறேன்னு ஒரு லட்சத்தை அங்க கட்டிவிட்டு இவ ஐம்பதாயிரத்துக்கு மினுக்கி திரியறதுக்கு எவன் கேட்கறாளோ இவ ஊரத்தாட்டா போவா.
ஆ கட்டிவிட்டு ஆமா
அது தேடியா விட்டேன்.
அப்பா சித்தப்பா, உங்க தங்கச்சி மோனக்கா கொடுத்துருப்பா.
நான் எப்படிலாம் வளர்த்தது
அப்பா
கண்ணே, சத்தம் போடாத, நான் அடிக்கிறேன்னு கோச்சிக்காத.
அப்பா சரிப்பா.
இப்படிலாம் பாவலா காட்டினா தான் அவன் ஒத்துக்குவான்.
ஆமா
இல்லைன்னா அவன் என்னை வீட்டுல சோறு போடாத அந்த தேவடியா கொடுத்து விட்டுருவான். நான் அடிக்கிறேன்னு கோச்சிக்காத.
சரிப்பா.
இங்க பாரு, அந்த துரியோதனக்கிட்ட நீ போக வேணாம், நீ அபிமன்னங்கிட்டயே போ.
ஆமாப்பா. ஆ
நானா போவாத போவாதன்னு அடிப்பேன், நீ எனக்கு கோச்சிக்காத.
ம் சரிப்பா.
இல்லை எனக்கு பழைய சோறு தான் ஊட்டுவேன் அன்னைக்கு.
சரி அம்மா, என்ன என்ன நடக்குதோ அது நடக்கட்டும்.
அப்பா கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
நல்லது கிடது, நல்லது. போகல போகல போகல.
அப்படியே விடாதடா டேய்.
மந்திரியாரே, எங்க அத்தம்மா இருக்கிறாரு அபிமன்யராஜனுக்கு நிருபம் நிருபம் எழுதணும்.
ஆஹா ஆ கண்டிப்பா.
அப்பதான் அவர் வருவாரு.
ஆமா வாங்க. எப்படி பத்தியா நான் அடிக்கிற மாதிரி அடிச்சு எப்படி அவன் நவுத்தி விட்டேன் பத்தியா?
ஆமா ஆமா ஆமா. ஆ நோத்து விட்டீங்க.
நான் அண்ணங்காரனை ஓட்டி விட்டேன் கம்முன்னு. கண்ணு, நான் அப்படி அடிக்கலாம் என் அன்னைக்கு சோறு போட மாட்டான்.
ஆமா பாத்தியா?
அவ ஏற்கனவே கறி சோத்து அவ தின்னுட்டு பழைய சோத்து எனக்கு ஊத்துனவ. ஆ என்னோட பேனை எடுத்துருவாங்க,
ஏய் பேனா எங்கடா? மூர்த்தி மூர்த்தி வரானா பேனா எடுத்துட்டு.
பேனை எடுத்துருவாங்க.
டேய் உடச்சி போறான்டா. வழக்கு இல்ல புடுவா.
சொல்லுமா.
அப்பா
ஏய் ஏட்ட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஏன் எங்கேயும் எங்க வாங்குறீங்க?
கண்டிப்பா
சரிப்பா.
இதை ஏட்ட சீக்கிரம்.
அண்டர் கோன் தந்தை விஜயன மனுத்த அபிமன்யு ராஜா கோவே.
இந்த மயிருக்கு தான் நான் இந்திய இந்த மயிருக்கு தான் இந்தியே படிக்காத இங்கிலீஷ் புலுசு படிச்சிருக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா
இந்தியா
பின்ன என்ன, நான் வாய் பேனா எடுக்கிறதுக்குள்ள அவ பாட்டு சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஏமா
ஹிந்தி இல்லப்பா, தமிழ் தான்பா.
தமிழ் நான் இங்கிலீஷ் புலுசு படிச்சிருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா சொல்லு.
ஆ இங்கிலீஷ்ல சொல்லுமா. Attention please.
இதுக்கு ஏன் கோவப்படுற குண்டா?
பின்ன நீ நான் திறந்து விட்டு நான் இங்கே வந்தோடனே எழுதணும்னா அங்கே இந்த லெட்டர் போய் சேருமா?
இஞ்சி ஃபர்ஸ்ட் வர வேணாம்.
முதல்ல எழுதுங்க கம்முன்ற.
இது அந்த அந்த புள்ள எழுதும்.
ஸ்ரீ ஆ
அண்டர் கோன்
எங்க போய் கை வைக்கிற?
ஏன் டேபிள் ஆடுது?
நம்ம பொண்டாட்டியே தான் அங்கே வீட்டில் செவப்பா இருக்குது, அதை விட்டுட்டு இங்கே கூத்தாட விட்டுட்டோம். நாம ஏன் அடுத்த புள்ள மேலே கை வைக்கணும்?
எட்டு விட்டா மாதிரி
வேகல வருது இல்லையா? நம்ம பொண்டாட்டி செவ பாருங்க, அங்க முடியாத நம்ம இங்க வந்து
ஏ யூடியூப்ல போகுதுடா பாவி.
என்ன கோவம் வருதா இல்லையா? ஸ்ரீ மகாராஜ ராஜேஸ்ரீ மண்டையில பேசுறீ, பக்கத்துல ஆஸ்பத்திரி, நல்ல வளம் தாலுக்கா, பணவள்ளம் போஸ்ட்டு, குனிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வேளாந்தூர்ல ஊற போனோம் அவன் ஒப்பந்தரடா.
ஐயோ பேப்பரே வீணாகிட்டா, கல்யாணத்தை வீணாகிட்டா, கல்யாணத்தை வீணாகிட்டா.
ஏய் வேணாம் வேணாம், அவன் கேட்டா சாப்பிட்டுருவான். கம்முட்டு சாப்பிடணும். இவன் வேட்டி கண்ணு வர மண்ணை வர வைக்கிறாங்களாம். கொண்டு போய் ஆ சொல்லுமா.
சொல்லுவாப்பா.
பேப்பர் கிழிச்சாச்சு, இப்போ சொல்லு.
அண்டர்கோன் தந்தை,
ஆஹா, மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய என்ன சொல்லுங்க?
அண்டர்கோன் தந்தை,
கொஞ்சம் பொறுமையாக சொல்லணும். ஆ போகிறதுக்கு அங்கே பூ போட்டுருவாங்க. பொறுமையாக.
அண்டர்கோன் தந்தை
அண்டர்கோன் தந்தை
விஜயனும் அளித்த அபிமன்ன ராஜா கோவே.
விஜயனார் அளித்த அபிமன்னன்.
ஏய், என்ன அங்க இசை?
என்னாச்சு?
இருமா, அப்புறம் அடுத்த எழுத்து போடணும்ல.
அங்க என்ன இசை பிடிக்கிற?
அபிமன்னன் பக்கத்துல வந்து கொஞ்சம் செவிடுக்காது.
அபிமன்னன் ராஜா. இது என்னதுப்பா?
இது சொட்டிக்கு பேனாமா, அப்ப எப்போ ஓட்ட ஓட்ட நின்றுக்கும், அதை அழுத்தி விட்டா தான் அது வரும்.
ஓஹோ, என்னப்பா?
ஆ அபிமன்னன் ராஜகோவே.
அடியவள் சுந்தரி
அட் சோ கடவுளை, கொஞ்சம் பொறுமையா சொல்ல. நான் ஆ போறதுக்கு பூ போட்டுனா புடிய விட்டாங்க. அடியவள் சுந்தரி நின்னடிக்கு அன்புடன்.
நின்னடிக்கு அன்புடன் அநேக வந்தனம் செய்தேன்.
இப்பதான் வணக்கத்தையே வந்துருக்கிறியா? சரி, இவ்வளோ மரியாதை மாமனுக்கு.
மாமனுக்கு
அன்புடன் வந்தனம் செய்தேன்.
மண்டலமும் அறிய
ஆஹா கம் மண்டலமும் அறிய எழுதிய நிருபம் யாவது இவ்வுதம் என்றால்
எழுதிய நிருபம் யாவிது இவ்விதம் என்றால் மன்னனார் துரிய மைந்தனுக்கு வந்துமே என்ன கேட்க?
மன்னனான் சுனிய மன்னன் கேட்க.
ஐயோ, துரிய மைந்தனுக்கு
ஏமா சூ தூ போடுறது நான் சூ போட்ட கர்மாந்திரத்தை ஒழுங்கா பார்த்தா பேப்பர். இது ஆடுதான் தூ போடுறது சூ வருது.
தூள ஆடிட்டு இருக்குது.
மன்னனார் துரிய மைந்தனுக்கு வந்துமே என்ன கேட்க?
மன்னனான் துரிய மன்னனுக்கு வந்தேமே என்னை கேட்க
கொண்டலர மேனியனும் பரியமது பெற்றுக் கொண்டார்.
கொண்டாலும் மேனியனும் பெரியதும் பெற்று கொண்டு
குரு சுக்கிரவாரம் என்று அறிந்து
குரு சுனிவாரம் கம்முன்னு தடிக்கிறீ
அவன் பண்றது டேபிள் பண்றதால கோதா அப்படி ஆகுதுமா அவனுக்கு?
நானு இந்த பக்கம் என்ன வர்றேன்னா பேப்பர் இந்த பக்கம் வந்து டேபிள் அந்த பக்கம் போகும்.
குரு சுக்கிரவாரம் என்று அறிந்து
குரு சுக்கரவாரம் என்று அறிந்து கோவித்து சபதம் செய்து
கோபித்து சபதம் செய்தேன். வந்து மே மன்னரை காலினில் கட்டி வைத்து
வந்து மே மன்னரை காலில் கட்டி வைத்து
கருதிய லக்குண மீது கலதீபம் ஏற்றி வைத்து
கருதிய லக்குண தன்னில் கனதீபம் ஏற்றி வைத்து மனமது சூடாவிட்டால்
மனமது சுடாவிட்டால் கண்ணியா தீ இறங்குவேனே,
கண்ணியால் தீனியில்.
தீயில் இறங்குவேனே.
பாத்தியா, ஒரு எழுத்து போட்டோன்னே வாழ்க்கையே மாறுது.
ஆமா
தீன்னு சொன்ன நெருப்புல இறங்குறது, கூட ஒரு நீ போட்டா தீனி திங்கிறது.
ஆமா ஆமாமா, கண்ணியா தீயில் இறங்குவேனே.
நீ தீனி திங்கிறது நானே எழுதிருப்பேன்.
ஐயோ,
கடவுள்.
கண்ணியால் தீயில் அக்னி அக்னி இறங்கும்.
ஆ ஆக்கடி ஆக்கடி இறங்குவேனே, இறங்கிடுவேன்.
ஆ, அக்கினியில் இறங்கி விடுவேன். இப்படிக்கு எங்கேயாவது வச்சலா.
இப்படிக்கு வச்சலான்னு சொல்லக்கூடிய சுந்தரி.
ஆ, உன்னிட்ட வைக்க வந்த வச்சலா.
அப்புறம் பாத்தியா, வச்சலான்னு சொல்லக்கூடிய அழகு சுந்தரி,
சரி, வச்சலா என்கின்ற உன் மாமா அத்தை மகளாகிய அழகு சுந்தரி.
அழகு சுந்தரி.
ஆ, சூப்பர் காப்போட்ட கந்தரி இருமா, கந்திரி கந்திரின்னு போயிடுச்சு.
கையெழுத்து போடுமா.
ஆ, சுந்தரி இப்படிக்கு.
ஏட்டு கீச்சிருமா?
ஆ, போய் என்னன்னு போடுறோம்.
இப்படிக்கு
இங்கே எதில் போடுறது?
எதுல போடுறது?
இந்தாங்க இதில் போட போட புள்ளி வச்சிருக்கல, என்னன்னு போடுறது?
என்னல போடுறது?
ஒப்பன் ஜாவ நீ கண்டவன் கூட ஓரன்னு போடு.
ஐயோ என் பேரை போடணுமா?
உன் பேர் தாங்க போடணும், போட போடு.
என்ன என்னடா டேபிள் இப்படி ஆகி வச்சுக்கிற?
பாவம் நல்ல பேருமா, பாவம் இருமா.
ஆ போட்டாச்சு.
இதெல்லாம் சீலு குத்தி கொண்டு போய் அங்கே விட்டு வரணும்.
சீல் சீல் குத்து.
துணிதா பாரு டேபிள்.
எங்க விட்டு வரணும்?
இந்த நெருப்பத்தை கொண்டு போய் காற்றுல போட்டால் தானே வாயு பக்கம் கொண்டு போய் கொடுப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா. அம்மா, இப்போ நடக்கிறது சுபகாரியம்.
ஆ சுபகாரியம்.
அதனால நாலு மூலையிலையும் கறி தடவி கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்.
ஆ ஆ ஐயோ மஞ்சள்
ஓய்
மஞ்சளுங்க.
மஞ்சள் தரணுங்க.
அப்ப கறி எதுக்கு தடவுவாங்க?
கருமாதிக்குடா.
கருமாதிக்கு.
ஓ, அதனால தான் எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு வந்து கருமாரி ஆயிடுச்சு. ஓ கடவுளே. ஆ, நாலு பக்கமும் மஞ்சள் தடவியாச்சு. இதை கொண்டுட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸுக்கு பின்னாடி போடுறதா?
ஆ ஆ பேச போ, அதை ஆத்துல போட்டு போய் என் பார்ட்னரை கூடிய வாயுபாலம் கொடுத்தா என் மாமா கிட்ட போய் சேர்ந்துரும்.
ஆ சரி, நான் கொண்டு போய் போட்டுறேம்மா. ஆஹா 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 ஆஹா, கொடுத்து வந்துடுறேன்.
சரியா? ஆ சரிப்பா.
போயிட்டு வாங்கம்மா.
ஆ கொடுத்துருவாங்க.